அன்பு தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். அண்மையிலே நான் வந்து நான் நினைக்கிறேன் இரண்டு அல்லது மூன்று கிழமைக்கு முன்னர் கௌரவ parliament உறுப்பினர் Archchuna அவர்கள் பார்லிமெண்டத்திலே பேசிய விடயங்கள் பற்றி ஆராய்ந்து அது பற்றிய கருத்துக்கள் நான் வெளிப்பட்டு வெளிப்படுத்தியிருந்தேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, அதிலே நான் ஒரு விடயத்தை குறித்திருந்தேன். Archchuna அவர்கள் ஒரு பெண்ணை விபச்சாரி என்று சொல்லியும் பார்லிமெண்டத்தில் கதைத்திருப்பது தவறு, அப்படி அவர் கதைத்திருக்க கூடாது. ஒரு பெண் தவறு செய்தால் அந்த தவறு செய்ததுக்கு காரணமான ஆண்களையும் அல்லவா நீங்கள் கதைத்திருக்க வேண்டும், பெண்களை மட்டும் இப்படி சொல்வது தவறு தானே என்ற ஒரு விடயத்தை சொ வைத்து நான் அது பிழை என்று சொல்லியிருந்தேன். இரண்டாவது விடயம் வந்து அந்த ஊரிலே வந்து நல்ல பிள்ளைகள் எல்லாம் இருப்பார்கள். வட்டக்கச்சி என்பது எனக்கு நீண்ட காலமாக தெரிந்த ஒரு இடம். அங்கே நல்ல பிள்ளைகள் எல்லாம் இருக்கின்றார்கள், எனக்கு தெரியும். அப்போ எனவே ஒரு ஊரின் பெயரை சொல்லி அந்த அந்த இடத்துல அந்த பிள்ளை வந்து இப்படி பேச்சாரம் என்று சொன்னால் அந்த ஏனைய பிள்ளைகளுக்கு ஒரு அவமானம் மாதிரி. எனவே வந்து அந்த ஊரின் பெயரை சொல்லி சொல்லி இருக்கக்கூடாது, அதெல்லாம் தவறு, அப்படி உரையாற்றக்கூடாது என்று சொல்லியிருந்தேன். மூன்றாவது விடயம் வந்து இப்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் இது செய்யணும் அது செய்யணும் என்று Archchuna அவர்கள் பார்லிமெண்டத்தில் கதைத்து கொண்டிருந்தால் மக்களின் பிரச்சனையை கதைப்பதற்கான நேரம் வீணடிக்கப்படுகிறது. அது parliament அர்ஜு ஒரு உறுப்பினருக்குரிய அர்ஜுனாவுக்குரிய வேலை இல்லை, எனவே அப்படி கதைச்சிடக்கூடாது என்று நான் கூறியிருந்தேன். நான்காவது விடயம் வந்து எந்த பெண்ணை அவர் விபச்சாரி என்று பார்லிமெண்டத்தில் பெயர் சொன்னாரோ அந்த இடத்தில் அவர் பயப்படாமல் நாடு பூரா உலகம் பூரா பார்க்கக்கூடிய பேர் சொல்லிக்கிறார். ஆனால் நான் என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து வி தமிழிலே வந்து அந்த பெண்ணின் பெயரை சொல்லவில்லை. அந்த பெண்ணுக்காக தான் நான் கதைச்சிருந்தேன், இறங்கி கதைச்சிருந்தேன், அந்த பொம்பளை பிள்ளை பாவம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த பொம்பளை பிள்ளை வந்து இன்றைக்கு எனக்கு தூசணத்தாலே ஒரு ஆண் கூட கதைக்க முடியாத அளவுக்கு மிக மிக கேவலமாக மெசேஜ் போட்டிருக்கிறா, திட்டி இருக்கிறா, மெயில் பண்ணியிருக்கிறா, கதைச்சிருக்கிறா. அன்பு தமிழ் சொந்தங்களே, நாங்கள் சில பிள்ளைகளுக்காக வந்து கதைப்பது, மற்றது எங்களோட ஈழத்தமிழ் பெண்களின் மானத்தை வந்து உலகறிய செய்யக்கூடாது, அவர்களை வந்து து ஒரு பாஞ்சாலி என்ற துயில் உரிந்தது போல் அவர்கள் துயிலுரியக்கூடாது என்று நாங்கள் கதைக்கிற பொழுது சம்பந்தமே இல்லாமல் நான் இதுவரைக்கும் அந்த பெண்ணை பற்றி காய்ச்சதில்லை. அவ அவங்களுடைய பேர் சகீலாவோ ஏதோ ஒரு பேர், சகீலான்ற ஒரு நடிகை இருந்திருக்கிறார் இந்தியாவில். என்ன நடிகர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சகீலாவோ ஏதோ ஒரு பேர், சகீலாவோ சசிகலாவோ, சசிகலான்ற பேரும் பிரச்சனை தான், சகிலாவும் பிரச்சனை தான். வட்டக்கட்சியில் வட்டக்கட்சியில் இருக்கிறான். அப்படி ஒரு பெண் வந்து என்னை என்னை வந்து ஒரு ஒரு தகாத வார்த்தையால் திட்டி இருக்கிறார். இந்த யூடியூப் சேனல் நான் இனி கதைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த வட்டக்கட்சி பெண்மணி வந்து இந்த மாதிரி எங்களை வந்து சீண்டக்கூடாது, சினம் கொள்ள வைக்கக்கூடாது. எனக்கு ஒரு நாளுமே ஒரு பெண்ணுக்கு அடித்து பழக்கம் இல்லை, படிக்கிற பிள்ளை கூட நான் அடித்து பழக்கம் இல்லை.
எனக்கு அது பிடிக்காது அடிக்கிறது, அல்லது ஒரு பொம்பளை பிள்ளைய கேவலப்படுத்துறது எனக்கு பிடிக்காது. ஆனால் நான் சினம் கொண்டால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். அதாவது சாதம் இரண்டால் காடு தாங்காது என்று சொல்வார்கள். நான் கோவப்பட, நீங்கள் என்ன இதை விட என்ன திட்டினா நான் கோவப்பட மாட்டேன். அதுக்காக பதிலாக பதிலுக்கு ஒரு பொம்பளை பிள்ளையோ சமூகத்தில் பொது வழியில் வந்து நான் அவமானப்படுத்த போகிறதும் இல்லை. ஆனால் என்னுடைய ரசிகர்கள், என்னுடைய மாணவர் படைகள் இதை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். எனவே நீங்கள் அடக்கி வாசித்தால் உங்களுக்கு நல்லதென்று நான் நினைக்கின்றேன். Archchuna அவர்கள் ஒன்றை சொல்லியிருந்தார் parliament இல், நீங்கள் ஆமியோட போகிறது இராணுவத்தோட போகிறது தான் தனக்கு இப்படி கோபத்தில் சொல்ல வேண்டி வந்தது அப்படி இப்படின்னு. நான் அப்பவும் நம்பவில்லை. ஆனால் இப்பொழுது நீங்கள் இந்த மாதிரி ஊத்தியா தூசணத்தால் கேவலமாக என்னை திட்டிய பொழுது நான் நினைக்கிறேன் நீங்கள் அப்படி இராணுவத்தோட ஏதோ அல்லது இராணுவமோ போலீஸோ ஏதோ உங்களுக்கு ஏதோ இருக்கு போல கிடக்கு. சரி, நான் அப்படி இருந்தாலும் நான் அப்படி கதைக்க போவதில்லை. அது சார்ந்து அந்த புள்ளியில் இந்த ஒரு அரசியலைத்தான் நான் முன்வைக்க போறேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, எங்கள் மீது சில வழியில் சில சில பேர் மனநோயில வந்து பாதிக்கப்பட்டு ஏதாவது கதைத்திருக்கலாம், உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது இந்த சாலினியோ சகிலாவோ ஏதோ ஒரு பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, அவ மது போதையிலே அல்லது ஐஸ் மாத்திரைகளை பயன்படுத்துகிறோம் அவருக்கு தெரியவில்லை. இப்பொழுது எல்லா பெண் பல பெண்கள் இன்றைக்கு போதைக்கு அடிமையாகி விட்டார்கள், எனக்கு தெரியவில்லை. சில அதனால வந்து போதையில வந்து என்னை தூசணா திட்டினவோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அப்படி என்னதான் திட்டினாலும் நான் பதிலுக்கு ஒரு பெண்ணை வந்து கேவலப்படுத்த போகிறது இல்லை. ஏனென்றால் ஈழம் என்பது ஒரு உலகத்தின் உன்னதமான ஒரு இருதய பூமி, ஒரு இடம், புனிதமான இடம். இங்கே இந்த மண்ணின் விடுதலைக்காக, இந்த நிலத்தின் விடுதலைக்காக, இந்த மக்களின் விடுதலைக்காக பல பெண்கள் தங்களுடைய இன்னுயிரை ஈகம் செய்த இடம். அப்படியான அக்காக்களை சகோதரிகளை பார்த்து தான் நான் வளர்ந்திருக்கின்றேன். நான் பல பெண் போராளிகள் அக்காக்குடன் பழகி இருக்கின்றேன். வரியுடை தரித்து, அதாவது நஞ்சை நெஞ்சில் கொண்டு தினம் படுத்து எழுந்து உறங்கி உண்டு வாழ்ந்து மடிந்த இந்த பூமியிலே, அப்படியான புனிதமான ஒழுக்கமான வீரமான பெண்கள் வாழ்ந்த இந்த பூமியிலே இது இந்த மாதிரியான உதவாக்கரைகள் பற்றிய விடயங்களை அலசி ஆராய்ந்தால் எனக்கு மரியாதை இல்லை, என்னையும் பலர் தப்பாக நினைக்கலாம். அன்பு தமிழ் சொந்தங்களே, அங்கே கண்ணி என்று சொல்லி ஒரு போராளி இருந்திருக்கின்றார். நீங்கள் அதாவது என்னை விட இளையவர்களுக்கு சில வழியாக தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இன்றைக்கு சமூக வலைத்தளங்களே மூழ்கி மயங்குறீங்கள். ஆடு ஆறு ரெண்டிங்க இருக்குது, ஆருக்கு கூட வியூ விழுந்திருக்குது, ஆரை கூட லைக் பண்ணியிருக்கணும். இதுதான் இன்றைய மனநோயாக இருக்கிற சமுதாயத்தில். இப்போ நானும் வந்து எனக்கு நிறைய பேர் பார்க்க வேணும் ரசிக்கணும்னா நான் இத்தனை கூத்து ஆடலாம், எனக்கு அது முக்கியம் இல்லை.
எனக்கு ஒரு தலையாய கடமை இருக்குது. இந்த போரில் வந்து கடவுள் என்னை காப்பாற்றியிருக்கிறார், ஏதோ இந்த மக்களுக்கு மண்ணுக்கு செய்யணும்னு சொல்லியிருக்கிறார். அதுக்காகத்தான் நான் கதைக்க வந்திருக்கிறேன். எனக்கு லைக்கோ எனக்கு கமெண்ட்ஸோ எனக்கு நிறைய பேரோ தேவையில்லை. ஆனால் சொல்ல வேண்டிய வேலைகளை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். அங்கயற்கண்ணி என்ற ஒரு வீர பெண்மணி இருந்தால் கடலின் ஆழத்திலே நீண்டி நீந்தி சென்று பல மைல் தூரமாக நீந்தி சென்று எதிரிகளின் கப்பலை தாக்குவதே அவருடைய இலக்காக இருந்தது. அவள் கடிதம் எழுதுகின்றாள், நான் இறந்த பின்னர், நான் வீரச்சாவடைந்த பின்னர் என்னுடைய வீட்டுக்கு செல்பவர்கள் நல்லூர் கோயில் திருவிழா என்று செல்லுங்கள், அப்பொழுதுதான் என்னுடைய அம்மா கச்சான் வியாபாரம் செய்து உங்களுக்கு தேநீர் தருவதற்கான பணத்தை வைத்திருப்பாள் என்று சொல்லி அந்த ரத்தம் செறிந்த அந்த கடிதம் உலக வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. மிக வறுமையான குடும்பத்திலிருந்து மிகவும் வீரம் செறிந்த மனவெழுச்சி கொண்ட ஒரு அங்கயற்கண்ணி என்ற பெண் இந்த ஈழ மக்களின் விடுதலைக்காக இறந்திருக்கின்றாள். அதுபோல அன்னை பூவதியினுடைய தியாகங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதுபோல துர்கா விதிசாவினுடைய தியாகங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதுபோல தமிழினியின் தியாகத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்படி ஆயிரம் ஆயிரம் வேங்கைகள், ஆயிரம் ஆயிரம் பெண் வீராங்கனைகள், ஆயிரம் ஆயிரம் பெண் போராளிகளை இழந்த இந்த மண்ணிலே ஒரு பெண் என்னை வந்து தகாத வார்த்தையால் திட்டியதற்காக நான் ஒன்றும் அநியாயமோ அவதூறோ கதைக்கப் போவது இல்லை. அன்பு தமிழ் சொந்தங்களே, நீங்கள் உலகம் பூராக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பத்தொன்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் என்னுடைய பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நான் என்ன சொல்கிறேன் என்றால், எந்த ஒரு பெண்ணையும் இதுவரைக்கில் இழிவாக நான் பேசியதும் இல்லை, எந்த ஒரு பெண்ணுக்கும் நான் அடித்ததும் இல்லை, வன்முறையில் ஈடுபட்டதும் இல்லை. இந்த தியாக பூமியிலே அற்புதமான பெண்களை நாங்கள் சகோதரிகளை கண்டிருக்கிறோம், இழந்திருக்கின்றோம். இத்தகைய பூமியிலே டிக்டாக்கில் ரகளை செய்வதும், வாட்ஸ்அப்பில் வரம்பு கட்டுவதும், வைபரில் ரோஜாக்களை நட்டு வளர்ப்பதும், இறுதியில் சைபராக இந்த பெண்களினுடைய வாழ்க்கை போவதையும் நான் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டியது இல்லை. உண்மையிலே சில பெண்களை அவிட்டு விட்டதைப் போல விட்டு விட்டார்கள். இனி வீட்டுக்காரராலையும் கட்டுப்படுத்த முடியாது, ஊரவராலும் கட்டுப்படுத்த முடியாது என்று விட்டு விட்டார்கள். அப்படியானவர்கள் தாங்கள் ஏதோ தங்களை கனவேர் பொலோ பண்ணின வந்த உடனே தாங்கள் ஏதோ எல்லாம் பெருசா செய்கிறதாக ஒரு வகையான மனநோயால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே நோயாளிகளை தண்டிப்பது என்னுடைய தலையாய கடமை இல்லை. அன்றும் நான் வீதியால் செல்லும் பொழுது எனக்கு பலர் கூப்பிட்டு சொன்னார்கள். சிலர் கமெண்ட்ஸ் அடிப்பார்கள் இந்த டிக்டாக் யூடியூப் சேனலில் வந்து. இப்போ உதாரணமாக பந்து விளையாடுறது போல் பந்து நல்லா இருக்கும் விளையாடுற போல கமெண்ட்ஸ் அடிப்பா, அவள் பந்தை தூக்கி காட்டுவா. அப்பள் என்றால் அவள் அப்பளை தூக்கி காட்டுவா. அப்படி அதாவது வந்து ஒரு ஆபாசமான ஒரு அநாகரிகமான ஒரு பெண் செய்யக்கூடாத செயல்கள் சொற்களை வந்து இந்த ச பொது வழியில் வெளிப்படுத்தி தன்னை பிரபல்யமாக காட்டுவதை இதை சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே மேனியா. இது ஒரு ச ஒரு சைக்காலஜிக் ப்ராப்ளம்ஸ் தான் இந்த பிரச்சனை. தான் பிரபல்யமாகிறதுக்கு என்ன கூத்தையும் ஆடுவார்கள். இப்போ இந்தியாவில் அதிகம் அந்த வருத்தம் இங்கேயும் தொற்றி விட்டது. அன்பு தமிழ் சொந்தங்களே, இசைப்பிரியா என்ற ஒரு பெண்மணியை நீங்கள் அறிவீர்கள், கண்மணியை அறிவீர்கள், பொன்மணியை அறிவீர்கள். அவள் எங்களுடைய தேவ குல மாது. அவளை எத்தனையோ இராணுவத்தினர் சேர்ந்து என்ன சீர எந்த வகையான அதை நான் வாயால் சொல்ல முடியாது, அவளை அநியாயமாக சீரழித்து கொண்டார்கள். இதே இராணுவத்துடன் பழகுவதும் சிரிப்பதும் கதைப்பதும் சில்மிசம் செய்வதும் இத்தகைய பெண்களை ஏனைய பெண்கள் ஒதுக்கி விடுங்கள். இவர்கள் திருந்துவதற்கு ஒரு டைமை, ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்கள். அந்த பெண்மணி வட்டக்கட்சியில் உள்ள அந்த பெண்மணி வந்து அந்த அவன் தமிழ் மொழியை பார்த்தேன் நான், ஹலோ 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 வந்துட்டீங்களோ, யாரு, உட்காருங்க, இப்படியான சில சொல்நடையத்தான் வெளிப்படுத்துகிறா. அப்போ நான் சிலட்ட விசாரித்தேன், இவ இந்தியா இந்தியாவிலேயே இருக்கிறா இல்லை உண்மையாக வட்டக்கட்சி? ஆனால் இந்தியாவில் உள்ளவர்கள் தான் இப்படி பேசுவார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய பலர் துரோகிகளாகவும் கழிவுகளாகவும் இருக்கிறார்கள். இலங்கையில் உள்ள மக்கள் இப்படி தமிழ் பேசுவதில்லை, இவ வந்து இந்தியாவில் இருக்கிறா என்றால் என்று கேட்டேன். அப்பொழுது சிலர் சொன்னார்கள், இல்லை இல்லை இவ இலங்கைக்குரியவர்கள் இல்லை, இவ இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்த ஒரு பெண்மணி என்று சொன்னார்கள். சரி, எங்களுக்கு அது தேவையில்லை. ஆகவே நீங்கள் வந்து இந்த மண்ணிலே உள்ள என்மீ என்னை போன்ற ஈழத்தின் இந்த மண்ணின் மீது பற்றுக்கொண்ட மண்ணின் மைந்தர்களை நீங்கள் இழிவான வார்த்தையால் தாக்கினால் வெகு விரைவில் அதற்கான பதிலை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். நான் இதுவரைக்கும் யாருடைய பெயரை சொல்லியும் இழிவான வார்த்தையை சொன்னதில்லை, இழிவான பதிவுகளை வெளிப்படுத்தியதில்லை. சில பதிவுகள் வந்தால் அது ஆர்க்கபூர்வமாக தர்க்க ரீதியாக அரசியலாக நாகரிகமாகத்தான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன் தவிர மற்றது இந்த பெண்மணிக்காக Archchuna அவர்கள் சொன்ன பொழுது நான் அர்ச்சுனாவை பேசியிருந்தேன், இவாவுக்காக காய்ச்சிருந்தேன். இவா இத்துடன் நிறுத்த வேண்டும். அன்பு தமிழ் சொந்தங்களே, இவாவினுடைய பதிவுகள் இவாவினுடைய புலோவஸுக்கு சொல்கிறேன், நீங்கள் இவாவிலேருந்து வெளியேறுகிறது உங்களுக்கு நல்லம், அல்லது இவாவினுடைய மனநோய் உங்களுக்கும் தொற்றக்கூடும். ஈழத்தில் இருக்கக்கூடிய இப்படியான பெண்களுக்கு இன்று விடுதலை புலிகள் இருந்தால் பச்சையடி மட்டை தான் விழும். அதுக்குரிய தண்டனை ஆணும் பெண்ணும் சமனாக தண்டனை அனுபவிக்க வேணும் என்று தான் எங்களை இயக்கத்தின் நியதி. இயக்கம் இல்லா போனதால ஆட்டம் எல்லாரும் கொஞ்சம் கூடி கொடுத்து நீங்கள் உங்கள் ஆட்டத்தை அடக்கினால் நல்லதென்று கூறி விடைபெறுகின்றேன். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். அன்பு தமிழ் சொந்தங்களே, நன்றி, வணக்கம்.